வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வ.உ.சி துறைமுக கடற்கரையில் தை அமாவாசையை முன்னிட்டு தன்னுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் அலைகடலென திரண்டு வந்ததை இன்றைக்கி சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த லெவலுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க, தன்னோட அப்பா அம்மா மேலே அவங்க எவ்வளோ லெவலுக்கு நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து கொடுக்குறாங்க, ஏழை எளிய மக்களுக்கு வாரி வாரி வழங்குற வள்ளல்களை எல்லாத்தையும் இன்றைக்கி பார்க்கலாம். சிறப்பு கண்ணோட்டமாக தொடர்ந்து நம்ம பார்க்கலாமாங்க, பார்க்கலாம்.
கண்ணில பாவத்தை பாருங்களா அன்னை வரலே, கண்ணில பாவத்தை பாருங்களா ஐயா வரலே, நம்ம கடலை பார்க்க வரீங்களா அம்மா வரலே.
அம்மாவடி தாத்தா பாட்டி, அம்மாவடி பாட்டனார் பாட்டியார் என்ன எல்லா பேரும் சொல்லிட்டு சொல்லுங்க. அறிந்த பெயர், அறியாத பெயர், தெரிந்த
செய்த தவறுகளை 21.
எல்லாருடைய பேரையும் அவங்க மனதை அவங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் பார்த்து எழுந்து தண்ணிக்கு உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாரும்
பொன்னம்மாள்.
வார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா பரமேஸ்வரி பாகம்பிரிகாள் அம்பிகா சமேத சங்கரராமேஸ்வர சுவாமினாக ஸ்ரீ வேதவாரக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சகிதமே கலியு.
கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து காவேரி, எலேசன், சந்தங்குரு, திருக்குற்றாலம், பாபநாசம், ராமேஸ்வரம், குறுக்குத்துறையில் செய்தால் எந்த பலனோ அந்த பலனை கையெடுத்து கொண்டு உச்சித்து தெரிஞ்சும் அறிந்தும் அறியாம காசி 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 காசிக்கு செய்த பலன். அப்பா பேர் ஆச்சாரினா விஸ்வகர்ம கோத்திரத்தில் அடியனுடைய அப்பா பேர் தாத்தா
தாத்தா சுப்பனாச்சாரி,
முப்பாட்டினர்,
முத்துசாமி ஆசாரி,
தாயார்
தாயார் முத்துலட்சுமி அம்மாள், தாயார் முத்துலட்சுமி அம்மாள், பெரிய நாயம்மாள், பாட்டி வந்து அழகம்மாள், சங்கரம்மாள்.
பாட்டியால் சொல்லுங்க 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 சொல்லுங்க. எல்லார் பேரும் முதல்ல சொல்லிடணும். இவர்களுக்கு கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி போலாம். காசி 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 காசி.
ஈஸ்வர பார்வதி பிரீத்திருத்த
கொடுங்க, 50 ரூபா கொடுங்க.
சுபகரண சுபதிதௌ கோத்திரத்திலே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு. அம்மா அப்பா மூதாதையர்களும் எங்களுக்கு வழி வழி வந்து எங்களுடைய குடும்பத்தார் குழந்தைகள் மேலும் மேலும் சிறந்து விளங்க அருள் தந்து இந்த தர்ப்பண நாளில் அவங்களுடைய ஆத்மா எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமாக வேண்டுகிறோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.
அமாவாசை தை மாத அமாவாசையாம் எள்ளு தர்ப்பண காரியர்த்த பிதுர்தோஷ யோகயாமி.
திருச்சிற்றம்பலம். என் பேர் பட்டுச்சாமி.
திலோத்மா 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 மாயா அபராஜிதா காசி காசி தை மாத அமாவாசையாம் எள்ளு தர்ப்பணி தர்ப்பண பூர்வ புண்ணிய சகல தோஷ நிவாரண சித்தர்த்த ஆதித்யா சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனி பிரக்ஷ ராகு கேது நமோ நமஹ.
விலாசா சதங்கையா
சகலாராதனை காசி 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 சகலாராதனை சஞ்சிதம் திலோத்மா திலோத்மா திலோத்மா. சொல்லுங்க. அறிந்த அறியாத தெரிந்த தெரியாத 7 7 தலைமுறைக்கும்.
காசி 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 3 7 காசி
பிரசன்னவதனம் தாயேது சர்வ விக்னவக உப சாந்திகே. சரி, ஓம் நமக. ஓம் நமக. ஓம் நமக. தஸ்மை ஸ்ரீ தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. ஓம் பூ பூவஸ்வக தசவரே தேவசே.
மோட்ச சதுர்வித பல புருஷாது சித்தம் சிஞ்சித மனோரத பல அவாத்தம் விவேகம் வைராக்கிய ஞான சித்தம் சகல காரிய அனுகூல அபிவிருத்தி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தம் சர்ம ரோக நிவாரண தன்மந்திர சித்தம் தனம் தானியம் தைரியம் ஐஸ்வர்யம் அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தம் தையம்மாவாசை புண்ணியகாலே பாகம்பிரியாள் அம்பிகா சமேத சங்கரராமேஸ்வர சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வைகுண்டபதி சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமேஸ்வர ராமநாத சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் லோகநாயகி அம்பிகா சமேத பாபவிநாச சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் கோமதி அம்பிகா சமேத சங்கர நாராயண சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் உத்தரகோசமங்கை மங்களாம்பிகா சமேத மங்களநாத சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் லலிதாம்பிகா சமேத மேகநாத சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் மீனாட்சி அம்பிகா சமேத சோமசுந்தர சொக்கநாத சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் சாயா சமிக்ஞா சமேத சூரியநாராயண சுவாமி அனுகிரக சர்வாபீஷ்ட சித்தத்தம் ஆதித்யாதி நவகிரக சூரிய சந்திர அங்காரக புத பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகு கேது நவகிரக கிரக தோஷ நிவர்த்திகானாம் சர்வாபீஷ்ட சித்தத்தம் தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி வீரலட்சுமி விஜயலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாக்கியலட்சுமி கிரகலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி பரிபூர்ண கிருபா கடாட்ச அனுகிரகானாம் சர்வாபீஷ்ட சித்தத்தம் தை அமாவாசை புண்ணியகாலே பிதுர் தர்ப்பணம் அகம் அத்ய கரிச்சே. எல்லாரும் இல்லாதவங்க பேரை, தாய் தந்தை இல்லாதவங்களெல்லாம் அவங்க மனசில் நினச்சிங்கோ. இன்னைக்கு அவங்க வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த தர்ப்பணம் கொடுக்கறது வந்து முன்னோர்களுக்கு, தாத்தா பாட்டி முன்னோர்கள் முவேடு 21 தலைமுறைக்கும் இந்த தர்ப்பணம் நம்ம கொடுக்கணுமே, அது வந்து அவங்களுக்கு போய் சேரும். அவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம குழந்தைகள் குட்டிகள் எல்லோரும் சௌக்கியமாக ஆனந்தமாக வியாபாரம் நல்லா நடக்கும். உடம்புள்ள வியாதிகள் போகும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணமாகி குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைகள் நல்ல படிப்பு படித்து நல்ல வேலைக்கு போகும். நல்ல வேலைக்கு போன பெண் குழந்தைகளுக்கு அவரவர் ஜாதியிலே மாப்பிள்ளை கிடைத்து நன்றாக சௌக்கியமாக இருக்கும். அதனால் இந்த அம்மாவை ரொம்ப புண்ணிய ஒரு, நீங்கள் எல்லாம் செய்கிறது ஒரு பெரிய புண்ணியம். இந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு நான் செய்கிறது எனக்கு ஒரு புண்ணியம். உங்களுக்கு நான் செய்கிறேனே அது எனக்கும் ஒரு புண்ணியம். நானும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமம், லோகத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோ, இல்லாதவங்க பேரை சொல்லிக்கோங்க.
வணக்கம். என்னோட பேரு நேகா. இவங்க அவங்க அம்மா திருப்பதி அம்மா. நாங்க இன்னைக்கு தை அமாவாசைக்கு திதி குடுக்கறதுக்காக நம்ம ஹார்பர் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். வருஷம் வருஷம் நாங்க வர்றது உண்டு. நம்ம வருஷத்துக்கு 2 நேரம் வருவோம். ஆடிக்கும் தைக்கும் வருவோம். இந்த டைம் என்னன்னா, போன தைக்கும் இந்த தைக்கும் பார்த்தா ஒரு கூட்டமே சுத்தமா இல்ல. நிறைய பேர் வரல. வருஷத்துக்கு ஒருக்க நம்மளோட பெத்தவங்களுக்கோ, நம்ம முன்னோர்களுக்கோ செய்யற விஷயம் இது. தயவு செய்து எல்லாரும் நீங்க வாங்க, வந்து பண்ணிட்டு போங்க. நம்ம இதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுவும் செய்ய போறது இல்ல. இருக்கிற காலத்துல ஒண்ணுமே செய்யல. இறந்தக்கப்புறம் இது ஒண்ணாவது உருப்படியா செய்யலாம். இந்த வருஷம் சுத்தமா கூட்டமே கிடையாது. கூட்டம் ஒண்ணுமே இல்ல. யாரோ 1, 2 பேர் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து பண்ணி குடுத்துட்டு போங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி ஐயா.
ஆமாம்.
விஸ்வானாம்யாசானஸ்யஜமானஸ்ய குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய வீர விஜய ஆகிய ஆரோக்கிய ஸ்ரத்தியானாம் அபிவிகர சித்தியர்த்தம் ஸ்ரீமத் சித்தி விநாயக கருணாமூர்த்தயே நமः. ஓம் விநாயகாய நமः, விக்னராஜாய நமः. தம்பி பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களமஹ கணபதயே நமः. சித்தி விநாயக கருணாமூர்த்தயே நமோ நமः. சிவாய ஸ்ரீமன் மகாகணபத்யாத்மாய நமः. பிரதமாந்திரியே பிரதிஷ்டதே தனம் தானியம் பகும் பகுபுத்திரலாபம்
சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
சாஸ்திரேதுபுயம் நமோ நமக. பூதநாதாய வித்மகே வாபுத்திராய சாஸ்தக பிரச்சோதயாது. ஆயுள் ஆரோக்கிய வித்யார்த்தம் சர்வமங்கள பிராப்தர் சகுடும்பானாம் சுகுணோ பவந்து. ஸ்ரீமதே ஆயுள் ஆரோக்கிய வித்யார்த்தம்
கீழே வரணும் பார்த்துக்கலாம்.
ஆயுள் ஆரோக்கிய வித்யார்த்தம் சர்வமங்கள பிராப்தர் சகுடும்பானாம் சுகுணோ பவந்து. ஸ்ரீமதே
சிவபெருமானை இன்னைக்கு கும்பிடுங்க, ரொம்ப விசேஷம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர், காசி ராமேஸ்வரம் போய் தரிசனம் பண்ண முடியல, முன்னோர்கள் தர்ப்பணம் பண்ண முடியலங்கிறவங்க இங்கே பண்ணிட்டு வந்து சித்தி விநாயகர் ஆலயத்தில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபடும் போது அந்த காசி விஸ்வநாதர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியுடைய அருளாசி கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் குலதெய்வ ஆசீர்வாதம் என்னென்னைக்கும் நிறைந்திருக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.